தமிழ் விபா யூடியூப் சேனல் தோழமைகளுக்கு வணக்கம். ஒன்றே செய் நன்றே செய் அதை இன்றே செய் என்ற கபிலரின் கூற்றுப்படி இன்றைய தேர்வை எழுதுங்கள். இக்காணொலியின் முதல் 3 நிமிடம் உங்களுக்கான வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். இறுதியாக குரல் வடிவில் விடை குறிப்பு வழங்கப்படுகிறது. இக்காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நமது தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் உங்கள் தோழர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய தேர்வுக்கான விடை குறிப்புகள். முதல் வினா, தண்டி அலங்காரத்தின் முதல் பதிப்பு ஆண்டு எது? ஆப்ஷன் பி 1857. இரண்டாவது வினா, அணி இலக்கணத்தை மறுத்தவர் யார்? ஆப்ஷன் ஏ பேராசிரியர். மூன்றாவது வினா, தண்டி அலங்காரத்தின் மொத்த எடுத்துக்காட்டு செய்யுள்கள் எத்தனை? ஆப்ஷன் சி 415. நான்காவது வினா, தண்டி அலங்காரத்தின் முதல் பெயர் என்ன? ஆப்ஷன் டி அணி அதிகாரம். ஐந்தாவது வினா, தர்ஷம் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் சி கண்ணாடி. ஆறாவது வினா, உயர்த்தி கூறும்போது உலக மரபிற்கு ஏற்ப கூறுவது என் நெறி? ஆப்ஷன் பி காந்தம். ஏழாவது வினா, கலவை அணி என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் சி சங்கீர்ண அணி. எட்டாவது வினா, குணம் தொழில் முதலிய குறைபாடு தன்மையின் மேம்பாடு ஒரு பொருள் விளம்புதல் எவ்வணி? ஆப்ஷன் டி விசேட அணி. ஒன்பதாவது வினா, ஒரு பொருளின் உறுப்புக்கள் பலவற்றுள் ஒன்றினை மட்டும் உருவகம் செய்வது? ஆப்ஷன் ஏ ஏகாந்த உருவகம். பத்தாவது வினா, வைதர்ப்ப நெறிக்கு கூறப்படும் குணங்கள் எத்தனை? ஆப்ஷன் சி 10. பதினோராவது வினா, தண்டியலங்காரம் மொத்த நூற்பாக்கள் எத்தனை? ஆப்ஷன் டி 126. பனிரெண்டாவது வினா, ஒரு பாட்டு ஒரு வினை கொள்வது? ஆப்ஷன் பி முத்தகம். பதிமூன்றாவது வினா, தண்டி சோழன் பெயரில் எழுதியுள்ள செய்யுள்கள் எத்தனை? ஆப்ஷன் டி 45. பதினான்காவது வினா, பொதுவணிவியலில் அமைந்துள்ள நூற்பாக்கள் எத்தனை? ஆப்ஷன் பி 26. பதினைந்தாவது வினா, இரட்டை தொடை என்று அழைக்கப்படும் அணி எது? ஆப்ஷன் டி பின்வரு நிலையணி.
16வது வினா, பொருள், குணம், காரணம், காரியம் இவற்றின் அடிப்படையில் வரும் அணி எது? ஆப்ஷன் ஏ முன்ன விளக்க அணி. 17வது வினா, கருதிய பொருள் தொகுத்து அது புலப்படுதற்கு ஒத்ததொன்று உரைப்பின் அஃது என்ன? ஆப்ஷன் டி ஒட்டணி. 18வது வினா, மகிழ்ச்சி அணி என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் பி ஆர்வமொழி அணி. 19வது வினா, சிறப்பினும் பொருளினும் குணத்தினும் உண்மை மறுத்து பிறிது உரைப்பது எவ்வணி? ஆப்ஷன் சி அவநுதி அணி. 20வது வினா, சொல்லணியியலில் கூறப்படும் மடக்கின் வகைகள் எத்தனை? Option C 7.
எங்களோட தமிழ் விவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.